சிறந்த தியாக உள்ளம் கொண்டவன் யார்?
அரசலாறுன்னு ஒரு ஊர் இருந்துதான். அந்த ஊரில் ஒரு அரசனை வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாராம். அவருடைய காவலாளியாக வீரராகவன் ஒருத்தன் இருந்தானாம். அவன் என்ன பண்ணா, அரசனுக்காக என்ன வேணாலும் செய்வாராம். ஆனால் அந்த அரசன் வந்து இந்த வீரராகவனுக்கு கூலி கொடுத்தாலும் அதை வந்து தகுதியானதாக இருக்கிற மாதிரி செலவு பண்ணுவாராம் வீரராகவன். எப்படின்னாக்கா, குடும்பத்துக்காக ஒரு பங்கும், கல்விக்காக ஒரு பங்கும், ஏழை மக்களுக்காக ஒரு பங்கும், கோவிலுக்கு செலவு பண்ணுறதாகவும், இப்படி ஒவ்வொன்றையும் பகிர்ந்து செலவு பண்ணிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாராம். ஒரு நாள் அரசனுக்காக காவல் காத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி இருந்ததுதான். அப்பன்னு பார்த்து இந்த வீரராகவன் என்ன பண்ணாராம், சரின்னு கதவை திறந்து பார்த்தாராம். ஒரு அம்மா வந்து வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்களாம். ஏம்மா அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அந்த அம்மா சொன்னாங்களாம், என்னோட பேர் வந்து பூமாதேவி, நான் வந்து இந்த ஊர்ல கொஞ்ச நாள் பொழைக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆனா இந்த அரசன் வந்து நல்லா சிறப்பாக ஆட்சி செய்யறாரு, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, ஆனா இன்னும் மூணு நாளே அந்த அரசன் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னான்னு வீரராகவனுக்கு ஒரே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்ன சொல்றீங்க, அரசன் வந்து உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க, அதை நான் நான் சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட பேசிக்கிட்டே இருந்தாராம். அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்களாம், இந்த அரசன் வந்து நல்லா ஆட்சி புரிஞ்சு நல்லா இருக்கணும், அவர் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய மகனை ஊருக்கு வெளியில இருக்கிற காளி கோயில்ல நீ வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அப்படியா, இதோ இப்பவே வீட்டுக்கு போய் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், அவருடைய மகனை அழைச்சிக்கிட்டு ஒரு வாள் எடுத்துக்கிட்டு போவாராம். போய் அந்த இடத்துல என்ன செஞ்சிடறாராம், அவருடைய மகனுடைய தலையை வெட்டி அந்த காளிக்கு காணிக்கை ஆக்கிடுவாராம். அதை பார்த்துக்கிட்டு பின்னாடியே தொடர்ந்து போய் அவருடைய மகளும் அவருடைய மனைவியும் போய் பார்ப்பாங்களாம். பார்த்தோன்னே, என்னது திடீர்னு இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களே அப்படின்னோடனே, அப்பா என்னையும் கொன்னுடுங்கப்பா அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்லுவாங்களாம். அதை கேட்டுட்டு, ஏங்க ரெண்டு குழந்தையும் போயிட்டாங்கன்னும் போது நான் மட்டும் எதுக்குங்க இருக்கணும், என்னையும் கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு என்ன பண்ணுவாங்களாம், மூணு பேர் தலையுமே வீரராகவன் வெட்டிடுவாராம். வெட்டினோடனே சரி இந்த அரசன் வந்து நல்லா இருக்கணும், அவருடைய ஆட்சி சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக இவங்க நம்ம புள்ள பொண்ணு மனைவி எல்லாருமே போனதுக்கப்புறம் நான் மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், அவரும் தன்னோட தலையை வெட்டிக்கிட்டு ஒரு குடும்பமே இறந்து கிடக்குமா. அந்த நேரம்னு பார்த்து அரசன் என்ன பண்ணுவாராம், சரி வெளியில யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி வந்து பார்க்க வந்த வீரராகவனை காணுமேன்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுல போய் தேடி பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்களாம், காளி கோயிலுக்கு வருவாராம்.